பிரதர், அருமையான நல்ல ஹச்சப் கிராஸான மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க பிரதர்?
செவந்திப்பட்டி.
சிவந்திப்பட்டி. ஜம்முன்னு ஒரு மாடு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணு பிரதர்?
காளையன்.
காளை கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
2000.
2000 மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
7 லிட்டர்.
7 லிட்டர் சொல்லியிருக்காவ. எவ்வளவு உங்க கணிப்பு இருக்கும்?
42 சொன்னாங்க.
40,000 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
32.
32. பால் எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
எனக்கு காலைல 3, சாயங்காலம் 3.
சாயங்காலம் 3 இருக்கு, கண்டிப்பா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
மாடு நல்லா காட்டு மேய்ச்சல் மாடு தான் உங்களுக்கு.
ஆமாண்ணே.
நம்ம ஏரியா மாடு தானே?
ஆமாம், நம்ம.
சரிங்க, ஓகே பிரதர். எதனால கருப்பு மாடு வாங்குறீங்க? ஃபேட் கம்மி இருக்காது.
இது ராசி.
ஆ?
ராசி.
ராசியை பொறுத்து வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
ராசிலாம் எல்லாம் பாக்கணுமோ?
நாங்கள் பார்ப்போம்.
நீங்க பாப்பீங்க. வீட்டுல ஃபுல்லா கருப்பு மாடு தான் கிடக்கு.
ஆமாம்.
செவல மாடுலாம் வாங்க மாட்டீங்கன்னா.
ஆ,
எத்தனை மாடு வீட்டுல கிடக்கு?
ரெண்டு மாடு.
2 மாடு கிடக்கு. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
நம்ம 32.
ஆ?
32.
32 தானே?
ஆமாம்.
ரொம்ப கம்மியா சொல்றாங்க உங்களுக்கு. சரி, காணுமா? லாபம் இருக்கு அப்படி?
காணும். லாபம் இருக்குங்க.
லாபம் இருக்கு. என்னென்ன தீவனம் குடிக்க மாட்டுக்கு?
புல்லு.
ஆ,
ஃபுல்லாக அந்த இது சோளம்.
சோளம் அந்த மாதிரி குடிக்கிய.
ஆமாம், தண்ணியில்.
தவிடு புண்ணாக்கு என்ன வைக்கிய?
தவிடு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு எல்லாம்.
ம், குச்சி புண்ணாக்கு இந்த மாதிரி வைக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாடை எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கிடலாம்?
நாங்கள் லாஸ்ட் வாரம் வச்சுருக்கோம்.
லாஸ்ட்ல வச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே.
வாங்கியிருக்கோம்.
27 30 ரூபா சொன்னாங்க அப்படிதானே?
7. ஆமாம்.
பல்லு எப்படின்னு இருக்கு?
பல்லுலாம் 6 பல் நல்லா இருக்கும்.
ஆனா கைப்பால் மாடு அப்படிதானே?
ஆமாம், கையறு.
மாடு ஆனா ஜம்முன்னு இருக்கா, நல்லா சூப்பர் மாடு என்னண்ணே?
ஆமாம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. நல்லா ஜெர்சி கிராசான மாடு. பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்கண்ணே?
பால் 3 3ன்னு சொல்லியிருக்காங்க.
3 3 சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ஆனா நல்லா பார்த்தா கூட தான் இருக்கும்னா பால் ஒரு 8 லிட்டர் பால் இருக்கும் கண்டிப்பா அப்படிதானே?
ஆமாம். ஆமாம்.
வீட்டை எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஏற்கனவே ஒரு 6 மாடு கிடக்கு.
6 மாடு. எந்த ஊர்ல நமக்கு?
சீவலப்பேரி.
சிவலப்பேரி தானே?
ஆமாம்.
6 மாடு ஜெர்சி கிராஸ் மாடு தான் வச்சிருக்கேன்.
ஆமாம், எல்லாம் கிடக்கு.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
ஒரு லிட்டர் பால் 50 ரூபா.
50 ரூபா உங்க ஏரியால அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா அப்படின்னா?
ஆ, லாபமாக இருக்கு.
என்ன லாபம் இருக்கு? என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கேன் மாட்டுக்கு?
நாற்று அறுத்து போடுதோம்.
ஆ ஆ,
அதுக்கப்புறம் புல் வைக்கல், அது புண்ணாக்கு, அது தான்.
தவிடு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
எத்தனை மாடு பாத்திருப்பேன்னு இன்னைக்கு சந்தையில?
சந்தையில இன்னைக்கு மாடு கம்மி தான் வரவு.
கம்மியா தான் மாடு பாத்தீங்க.
ஆமா.
இந்த மாடு உங்களுக்கு எதனால இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குண்ணே காரணம்?
இந்த மாடு எதனால பிடிச்சுன்னா இளங்கன்னு மாடு நல்லா இருக்கு.
ம், இளங்கன் மாடு கண்ணுட்டி இறந்துட்டாங்க.
ஆமா, கண்ணுக்குட்டி இறந்துட்டாங்க.
சரி சரி, காம்பு இடைவெல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ, காம்பு இதெல்லாம் நல்லா இருக்கு.
சரி, ஓகே.
நான் சொன்னேன்.
எனக்கு ஒரு கண்ணு மாடு வச்சிருக்கிய.
ஆமா.
இளங்கன்னு மாடு தான் அப்படிதானே?
ஆமா.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கன்னு தான்.
கண்ணு காலங்கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
2000ண்ணே.
2000 மாடா இருக்கும். மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு?
ரெண்டு வேலையும் 9 லிட்டர் தெளிவா இருக்கு.
9 லிட்டர் தெளிவா. ஒரு 8க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
9 தெளிவா இருக்கு.
9 தெளிவா இருக்கு.
ஆமா.
ஒரு 8 கேரண்டி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் அப்படிதானே?
ம்.
விலையில எப்படி சொல்லுதீங்கண்ணே?
விலை 43 ரூபா சொன்னேன்.
43. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
ஆமா.
நம்ம எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நம்ம பழைய தான்.
பாளையங்கோட்டை. நம்ம மேலப்பாளையம் சந்தை எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது?
இது 4:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது.
எத்தனை மணி முடியும்னா கரெக்டா?
கரெக்டாக இப்போ 9 மணி முடிஞ்சு போகும்.
9 மணிக்கு முடிஞ்சிடும். சரி, ஓகேண்ணா, ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நார்வேல்ண்ணே.
நாகர்கோயில்ல இருந்து வரீங்க.
நார்வேல குலசேகரண்ணே.
குலசேகரத்துல இருந்து வரீங்க. சரி, ஓகேண்ணா. மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
4 மாடு 2 கண்ணுக்குட்டி.
4 மாடு 2 கண்ணுட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
நீங்க வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி.
நீங்க வியாபாரி.
ஆமா.
இங்க மாடு எடுத்து தான் கொடுக்கறது.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் மாடு, இந்த மாடு கண்ணு மாடு அப்படிதானே?
ம். ஆமாண்ணே.
எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது 3000 மாடுண்ணே.
3000 மாடு.
ஓகே. பால் எவ்வளவு சொல்லியிருக்காவனா அவைய பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
ஏன்னா காலமையால சாயங்காலம் 3.
சாயங்காலம் 3, மொத்தம் 10 சொல்லியிருக்காவ.
ஆமா ஆமா 10.
10 சொல்லியிருக்காவ. ஆனா வந்து மாட்டுல ஒரு மொத்தத்திலே ஒரு 7 லிட்டர் பால் தான் இருக்கும்.
ஆ இல்லண்ணா, இல்ல இல்ல, மாடு 10 லிட்டர் பால் இப்ப இருக்கு.
மடி அப்படிதானே இருக்கு? எவ்வளவு இருக்கு? 10 லிட்டர் இருக்கு.
இருக்கு. ஆமா.
சரி, ஓகே. என்ன விலை முடிச்சிருக்கிய?
என்னண்ணா 45 அண்ணா.
என்ன விலைன்னு முடிச்சிருக்கிய? 45.
ஆமா.
சரி, ஓகே. அடுத்த மாடு வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. இந்த மாடு எவ்வளவு? இந்த மாடு நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ் வரும், ஈத்து மாடு தான்.
இல்ல அண்ணா, இல்ல ஜெர்சி மாடு தான்ண்ணா.
ஜெர்சியில கொஞ்சம் கிராஸ், நாடு வந்து மிக்சிங்கா இருக்கு. இது இளங்கன்னு மாடு தான் தானே?
ஆமா ஆமா, இளங்கன்று தானே.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
என்னண்ணா பொட்டக்கண்ணா.
கண்ணு என்ன கண்ணு? பெட்டை கண்ணு.
ஆமா.
ஓகேண்ணா. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
என்னண்ணா 7 லிட்டர் பால்.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? 7 லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவ, அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ஓகே. இது எல்லாம் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
என்னண்ணா 30 ரூபா முடிஞ்சாலும்.
இது எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 30 ரூபா முடிச்சிருக்கீங்க. இந்த மாடு நீங்க தான் வாங்கிருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமா, இது நான் தான்.
இது வந்து கொஞ்சம் சித்து மாடு, அப்படித்தானே?
ஆமா.
கொஞ்சம் சின்ன மாடு. இது கைப்பாலோ?
கைப்பால் கைப்பால்.
கைப்பால்.
ஆமா.
ஓகே. இது வந்து தலைக்குத்தான் நான் கைப்பால்.
தலையத்து தலையத்து.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே?
என்னண்ணா இல்ல அண்ணா, இல்ல இல்ல இல்ல.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல, இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இல்லை. எவ்வளவு பால் இருக்குண்ணா மாட்டுல?
என்னண்ணா 2 2 இருக்கண்ணா.
எவ்வளவு பால் இருக்கும்? 2 2 இருக்குன்னு சொல்லியிருக்காவ.
ஆமா.
சரி, இது எவ்வளவு வாங்கிருக்கிய?
என்ன 18 18.
இது எவ்வளவு? 18.
ஆமா.
இளமானாலும் வாங்கியாச்சு.
வாங்க.
அடுத்து வேற எந்த மாதிரிலாம் வாங்கிருக்கிய?
அந்த செவல மாடு.
ஆனா இது வந்து சதமடி, அப்படித்தானே?
ஆமா, சதமடி அண்ணா. மடி இறங்கினது.
சதமடி.
நல்ல பால் இருக்காண்ணா.
ஓகே. பால் இருக்கு. எவ்வளவு பால் இருக்கு மாட்டுல?
என்னண்ணா இதுவும் 10 லிட்டர் பால் இருக்காண்ணா.
எவ்வளவு பால் இருக்கும் இதுல? 10 5 5 5 5 லிட்டர் பால் இருக்கும்.
ஆமா.
கண்ணு கிடையாது, அப்படித்தானே?
கண்ணு கிடையாது.
கண்ணு கிடையாது. கைப்பால்.
கைப்பால்.
கைப்பால் நல்லா ஃபேட் நல்லா இருக்கும், அப்படித்தானே?
ஆமா.
இது எவ்வளவுன்னு வாங்கிருக்கீங்க?
30 ரூபாண்ணா.
30 ரூபா வாங்கிருக்கீங்க.
ஆமா
சரி, கண்ணு எங்க இந்த ரெண்டு கண்ணுட்டி வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, இந்த ரெண்டு கண்ணு.
இது பருவத்துல உள்ள கண்ணுட்டி, அப்படித்தானே?
ஆமா ஆமா ஆமா.
இது ரெண்டு எவ்வளவுன்னு வாங்கிருக்கீங்க?
என்னண்ணா இது 32 அண்ணா.
இது ரெண்டும்
ரெண்டும் ரெண்டு.
ரெண்டு சேர்த்து 32. ஓகேண்ணா, ஓகேண்ணா. 16 ரூபா கரையா விழுது.
ஆமா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. அண்ணா 39ன்னு எடுத்திருக்கேன், அப்படித்தானே? 9. கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு பெட்டை கண்ணு. என்ன பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காவண்ணே? எவ்வளவு இருக்கணும் உங்க கண்டிப்பா? வளப்பு கண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே? சொரண்டை தான் போகுது. ஓகே ஓகே ஓகேண்ணே. சரியா?
இது திருநெல்வேலி மாடியா?
திருநெல்வேலி மாடு. நீங்க தான் வாங்கிருக்கீங்களோ?
ஆமா ஆமா, வாங்கிட்டு வாங்கிட்டு.
வாங்கிருக்கீங்களா இல்ல கொடுத்து வாங்கிருக்கிய?
ஆமா.
சரி, ஓகே. இது எத்தனை ஆயிரத்து மாடு? எவ்வளவுன்னு வாங்கிருக்கீங்க?
எது பசுவா?
இது எத்தனை ஆயிரத்து மாடு? தலையுத்து தலையுத்து.
ஆ, தலைப்பு 7 லிட்டருக்கு.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
7 லிட்டரு.
7 லிட்டர். 3.5 3.5 இருக்கா?
ஆ ஆ,
சித்து மாடா தானே இருக்கு. எவ்வளவுன்னு முடிச்சிருக்கீங்க? எவ்வளவு விலை? விலை 20.
20. ஆ, பெரிய எருமை 65.
இந்த மாடு, இந்த பெரிய எருமை 65. சனையோ?
ஆமா.
சனையா?
ஆ, சென்னை 3000.
எத்தனை ஆயிரத்து மாடு? 3 ஆயிரத்து. குணம்லாம் எப்படி இருக்கு?
ஆமா, குணம் நல்ல குணம்.
சரடு இல்லாம நம்ம கொண்டு போயிடலாமா?
ஆமா.
கொண்டு போயிடலானே?
ஆ, அது ஒரு 15 நாள்ல ஈனும்.
எத்தனை நாள் ஈனும்? 15 நாள் ஈனும். எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சிய?
ஆ ஆ, 75 ரூபா சொல்லலாம், 65ன்னு பிடிச்சாரு.
எவ்வளவு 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 விலை சொன்னா ஃபர்ஸ்ட்? 65 முடிச்சிருக்கிய.
ஆமா, 9 மாடு கிடக்கு.
வீட்டுல எத்தனை மாடு எருமாடு வச்சிருக்கிய? 9 மாடு இருக்கு. எருமாடு இல்ல லாபம் இருக்கா?
நல்லா இருக்கு.
இது எவ்வளவு பால் இருக்கும்?
இது ஒரு 15 லிட்டர் கிடக்கும்.
15 லிட்டர் ஓடும்.
ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகே. எந்த இருந்து வாரீங்க?
நான் தூத்துக்குடி பக்கத்துல
அதனூர் கிளச்சித்தல.
சரி, ஓகே. கைப்பால் மாடு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், கைப்பு கைப்பால்.
கைப்பால் தானே இது? கைப்பால் மாடு வாங்கியிருக்கீங்க. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்க அந்த மாடு?
இது என்ன மூணாவது ரெண்டாயிரத்து.
ஓ, மூணாவது ஈத்து இருக்கும். மூணாயிரத்து நாலாயிரத்து மாடா தான் இருக்கும்.
நாலுக்கு
மூணாயிரத்து தான் இருக்கும். என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
40 ரூபா சொன்னாங்க, 33 ரூபா வாங்கியிருக்கு.
30 கண்ணு மாடு கிடையாது, கைப்பால் தான்.
கைப்பால் கைப்பால் கைப்பால்.
33 வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
34 35 ஆச்சு.
35 ஆயிட்டுனே.
ஆமாம், பால் என்ன 4 10 லிட்டருக்குள்ள இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்குங்க அந்த மாட்டுல? 10 லிட்டருக்குள்ள இருக்கும்.
அவ்வளோதான்.
ஜம்முன்னு கறந்துடலாம் கொண்டு போயினே.
கறந்த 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 இளைஞன வாய்ப்பு இல்லை.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? இளஞ்சனை இழப்புலாம் இருக்கா? அப்படி
அது இந்த பாட்டில் இருக்கிறது செய்யும்.
கொஞ்சம் இருக்கதான் செய்யணும். கொஞ்சம் ஹை குவாலிட்டியான மாட்டேனே.
ஆமா,
ஆனா இதுல ஒரு நல்ல ஒரு சென ஊசி போட்டு ஜம்முன்னு ஒரு கண்ணுட்டி எடுத்தா சூப்பரா இருக்கும் அப்படிதானே?
சூப்பராயிரும். ஆமா, அந்த நம்ம ஏரியால வந்து அங்க இப்போ 20 ரூபாய்.
பால் எவ்வளவு நம்ம ஏரியால ஒரு லிட்டர் பால் எவ்வளவு?
5 ரூபாய் ரொம்ப ரேட்டு.
25 ரூபாய்க்கு விக்கு. ரொம்ப ரேட்டு கம்மி தானே?
வீட்டு பாலுக்கு தானே, வீட்டு பால், வீட்டு தேவை.
வீட்டு பால் தான். வீட்டு தேவைக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகேங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
ஜோடிக்குளம்.
மொத்தம் ஒரு மாடு வாங்கினா ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்களா?
ரெண்டு கண்ணுக்கு மாடு.
ஓ, கண்ணுட்டி மாடு வாங்கிருக்கீங்க. கண்ணு என்ன கண்ணு?
ஆ.
கண்ணு என்ன? பெட்டை கண்ணு. மாடு தலைத்து மாடு தான் அப்படிதானே? வெள்ளடி கொம்புல இருக்குண்ணே. சரி, ஓகே. பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ? 3 3 இருக்குன்னு சொல்லியிருக்காவனே. காம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குண்ணா. ஒரு காம்பு லைட்டா ஒரு மாதிரி இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 30 ரூபா வாங்கிட்டு போறீங்க. ஓ, வீட்டு பாலுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகேண்ணா. Okay okay. எந்த ஊர் வியாபாரி?
சரி, கரிவலம்.
கறிவேலாம். எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க மொத்தம்?
அது 7 மாடு வந்துச்சு.
7 மாடு வந்துச்சு. எத்தனை இருக்கு?
இப்போ 4 நிக்கு.
4 3 வித்தாச்சு.
ஆமா.
சரி, ஃபர்ஸ்ட் மாடு இந்த மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
இது வந்து 2000.
ரெண்டாயிரத்து மாடு. கண் மாடு அப்படிதானே?
இல்ல, கைப்பால்.
கைப்பால் எவ்வளவு விலை சொல்லுதியா?
30 ரூபான்னு சொல்லுது.
30 ரூபா எவ்வளவு விடலாம் ஃபைனலா?
17 ஒரு 25 ரூபா விட்டுலாம்.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் 5 5 இருக்கும்.
5 5 இருக்கும். ஒரு 8க்கு தப்பு இருக்காது.
ஆமா ஆமா, கேரண்டி இருக்கும்.
கேரண்டி 8 இருக்கும் அப்படிதானே? ஓகே, அடுத்த மாடு.
அடுத்த மாடு ஒரு 5 5 இருக்கும். அதுவும் கைப்பால்.
கைப்பால் தானே இதுவும்?
ஆமா.
இது எவ்வளவு பால் இருக்கும்?
அதுல ஒரு 5 5 இருக்கும் கூடுதலா.
5 5 இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
நல்லா கருங்காம்பல இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
ஜம்முன்னு இருக்கு. கைப்பால் தான்.
கைப்பால்.
கைப்பால். இது விலை எப்படி சொல்லுதிய?
ஆமா. விலை 35 ரூபா சொல்லுது.
35 ரூபா சொல்லுதிய.
ஆமா.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஒரு 30 ரூபா விட்டுலாம்.
30 ரூபா விட்டுலாம். ஆனா நல்ல மாடுண்ணே.
ஆமா ஆமா.
ஒரு 10 வருஷம் கவலாம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
இல்ல தலைக்கூர்ல நல்லா இருக்குண்ணே.
ஆமா.
நெத்தி வெள்ளை ஜம்முன்னு இருக்கு. இந்த மாடு எப்படி சொல்லுதிய?
எது? இது கண்ணு மாடு.
இது கண்ணு மாடு.
ஆமா.
என்ன என்ன கண்ணு?
கண்ணுக்கு கண்ணுக்கு கண்ணு மாடு.
ஆ என்ன கண்ணு?
கலங்கண்ணு.
காளாங்கண்ணு. பால் எவ்வளவு இருக்கு?
பால் ஒரு 5 5 இருக்கும்.
ஆ 5 5 இருக்கும்.
5 5 இருக்கும். ஆமா.
விலை எப்படி சொல்லுதிய?
35 ரூபா சொல்லுது.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
ஒரு ஆமா.
ஆ 30 ரூபா விட்டுறலாம்.
ஒரு 30 ரூபா விட்டுலாம் பார்க்கும். ஆமா.
மொட்டை மொட்டை எப்படி கதை?
மொத்தம் 25 வருது.
கைப்பால் தானோ?
கைப்பால்.
கைப்பால் எவ்வளவு பால் இருக்கு?
பால் ஒரு 3 3 வரும்.
3 3 ஓடும்.
ஆமா.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
25 22 23 விட்டுலாம்.
25 விட்டுறலாம். நமக்கு
நமக்கு செல்லியநல்லூர் பக்கம் குப்பனாரம்.
சரி, ஓகே. நல்லா அருமையான ரெண்டு காளை, நாட்டுக்காளை அப்படிதானே?
இது ஒட்டாங்காலை.
ஒட்டாங்காளை. ஒரு 6 பல் இருக்குமா? 6 பல் இருக்குமா?
நவால் பல்லு.
ஆ 4 பல்லு தான்.
நவால்
சரி, விலையில எப்படி மக்கா சொல்லுதா?
விலையில 70.
70 ரூபா சொல்றா. எவ்வளோனா ஃபைனலா விடுவா?
ஃபைனலா 70, 70, 68.
70 68னா கூட 2000 குறைச்சு கொடுத்துடலாம்.
ஆ.
இந்த வண்டி எதெல்லாம் பழக்கிருக்கடே?
எல்லா தொழிலும் அடிக்கும்.
ஆ, எந்த தொழிலாலும் உழ வைக்க வண்டி ஓட்டும் வண்டி எதுனாலும் ஓகே தான்.
தொழில் எந்த தொழில்னாலும் விடலாம். உழ வைக்க வண்டி இழுக்கும். ஆ, ஆமா.
ஜம்முன்னு போ, அப்படிதானே? ஓகே மக்கா, 68 கொடுத்துட வேண்டியதானே?
ஆ.
சரி மக்கா, சரி.
காலையில குறை இல்ல.
காலையில
காலையில குறை இல்ல.
எந்த குறையும் கிடையாது.
ஆமா.
குணமா நல்லா இருக்கடே. முட்டுமா?
ஆஹா, சூப்பர் குணம்.
முட்டலாம் ரொம்ப சாதுவா தான் இருக்கணே.
ஆ.
சரி மக்கா, சரி மக்கா, சரி. தரமான ரெண்டு களை காங்கேயமோ?
ரெண்டு காலை. காயங்காலை.
ரெண்டுமே காங்கேயம் காலை தானே? பல்லு எப்படி சொல்லுதுண்ணே?
ஆமாம்.
பல்லு எத்தனை பல்லு?
பல்லு முளை கடை முளைப்பு.
ஆ, கட்டா முளைப்பு தானே. வேலை எப்படி நல்லா இருக்குமா? எப்படி அருமையா இருக்குண்ணே.
வேலை அருமை மாடு.
குணம் எப்படின்னு இருக்கு?
குணம் நல்லா தங்க குணம்.
முட்டுமா வைக்குமா இது?
அந்த ஜோலியில இடம் இல்லை. அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. சின்ன பிள்ளை பிடிக்கலாம்.
ஒண்ணுமே செய்யாதுண்ணே. இது எப்படி விலையில எப்படி இருக்கு?
நல்லா 85,000 சொன்னோம்னே.
85 சொல்லிய. எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவிய?
80 ரூபா கொடுத்துடலாம்.
80 ரூபா விட்டுறலாம். எவ்வளவு கேள்வினே இருக்கு?
75 ரூபாய்க்கு கேட்காங்க.
75 ரூபா கேட்க, ரொம்ப குறைச்சு தான் கேட்காங்கண்ணே. ஆனா தரமான மாடுண்ணே. இந்த கொம்பு தோரணம் நல்லா இருக்கு, அப்படிதானே?
நல்ல மாடு. ஆமா.
இந்த வாரம் சந்தை எப்படின்னு இருக்கு? இந்த வாரம்
சந்தை ரொம்ப மந்தமா தானே இருக்கு.
மாடு வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
மாடு வரத்தெல்லாம் இருக்கு, விற்கிறதா இருக்கு.
ஆ, விற்காம தான் இருக்குண்ணே. சரி, ஓகே.
மேலே ஆமாம்.
மேலப்பாளையத்து தான் வரீங்க. ஜம்முன்னு ஒரு தலையீத்து மாடு தான் உங்களுக்குண்ணே.
தலையீத்து மாடு.
தலையீத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காளைங்கன்.
காளாங்கண்ணு. மாடு என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
40,000 சொன்னாங்க.
சரி, எவ்வளவு முடிச்சிருக்கீங்கய்யா?
35,000.
35,000. பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் 6 லிட்டர்.
6 லிட்டர்ண்ணே. 3 3 இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? ஒரு நேரத்துக்கு 6 லிட்டரா?
ஆமாம், 3 3 6.
3 3 இருக்குன்னு சொல்லியிருக்காவ. சரி சரி, ஓகேயா. எதனால தலையீத்து மாடு வாங்கிருக்கீங்கய்யா?
ரெண்டு ஈத்து கறக்கலாம்.
ரெண்டு இது கறக்கலாம் சொல்லி வாங்கிட்டு போறீங்க.